கோட வளமந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சல்லல் முற்றிய மராமனை ஜூர் மயில் குளிக்குட்டி என்னும் வீரர்கள் வெற்றி கூட வளமந்து வெற்றி இருக்கிறார்கள் இந்த அற்புதமான ஒட்டியே அடைந்து வெற்றிகளை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அன்பு சொந்தங்கிர வளசிலை சார்பாக பொன்னாடு வேட்டி போளாரை சூட்டப்படுகின்றார்கள் இந்த வளம வீரர்களின் இயங்கியே காள வேண்டிய வாழ்க வாழ என்ன மாரியோடு மாரியமளிந்து கொண்டிருக்கின்ற

து அந்த காடுகளை அடக்கிய தீர்வு என்ற ஒரே ஆண்டு மட்டுமே நடந்து <laughs> एस बुद्ध